எப்பா என்னடா அன்னைக்கு வித்தியாசமா விபூதி பூசிருக்க?
இது விபூதி இல்ல, நம்ம கம்பெனி முத்திரை.
என்ன தம்பி சோகமா இருக்கீங்க? இங்க பாருங்க, வாழ்க்கைன்னா சில அடிகள் விழத்தா செய்யும்.
வாழ்க்கைன்னா சில அடிகள் விழதான் செய்யும்.
அண்ணே போய் வேலையை பாரு.
பார்வையாளர் பெருமக்கள் கவனமா நில்லுங்க. மாடு நிறைய வருது. அத்தா பொம்பளை பிள்ளை எல்லாம் ஓரமா நில்லுங்க. மொத்தம் 18 20 வருதுல. முத மாடை பார்த்துக்கிட்டு இருப்பீங்க, பின்னாடி வர்ற மாடு அதையும் தூக்கி போட்டு போயிடும். கவனமா நில்லுங்க. பார்வையாளர் பெருமக்கள் கவனமா நில்லுங்க. ஐயா டாடாஜி, ஐயா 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 டாடாஜி, எப்பா நம்ம கமிட்டி
மாடை விட்டுறாதீங்க.
மாடு விட்டாச்சு, மாடு விட்டாச்சு, மாடு விட்டாச்சு. வாங்க என்ன கிட்டத்தட்ட இப்ப 400 ரூபாய்க்கு பைக் போட்டிருக்கீங்க பெட்ரோல். உங்க வீட்டுல பெட்ரோல் காசு கொடுத்தவங்களுக்கு சொல்லுங்க முதல்ல. 1 இல்ல 2 இல்ல 36 அடிகள். அப்ப பைக் வந்துருங்க, போயிருங்க. ஐயா நெய்வாசல்ல பெரிய சாமி பைக் போதும். 1 இல்ல 2 இல்ல சிறிய மாட்டு வண்டி பந்தயத்துல இரண்டாவது சுற்று.
1 இல்ல 2 இல்ல 36 வண்டியார். இரண்டாவது சுற்றுல 17 வண்டியார். முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்ட கானாடு காத்தான் சோலை ஆண்டவர் திருமயம் கோட்டை வைரவர் சாமிக்கிறார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்ட பேராவூர் அருகாமையில் பூக்கொல்லை காளிமுத்து கொண்ட இரண்டாவது ரித்தேஸ்வரர். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்ட சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற திரு ஜெயபாலகிருஷ்ண முத்துகிருஷ்ண கொடா. நான்காவது பரிசு பெறுவதற்கு கல்லல் உடையப்பா சக்தி அப்படா. கடுமையான போராட்டம். 1 அல்ல 2 அல்ல 17 வண்டியார். பைக்லாம் முன்னாடி வந்துரு, பைக்லாம் முன்னாடி வந்துரு, பைக்லாம் முன்னாடி வா. வேன் மெதுவான, வேன் மெதுவான, பைக் மெதுவான, பைக்லாம் முன்னாடி வந்துரு, பைக் முன்னாடி வாங்க தம்பி, பைக் முன்னாடி வாங்க. ஒன்று இல்ல போட்டு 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 போட்டு. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு வேன் வேன் போட்ட வேன் போட்ட. 1 அல்ல 2 அல்ல 17 வண்டிகள். முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கானாடு காத்தான் சோலை ஆட்டோத்துறை திருமயம் கோட்டை பைரவர் சாமித்துறை. இரண்டாவது பரிசு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக சிவகங்கை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, தஞ்சை மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா? தமிழகத்தினுடைய முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய 47வது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு நடத்தப்படுகின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே 1 அல்ல 2 அல்ல 17 வண்டிகள். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக தஞ்சை மாவட்ட பேராவூரணி அருகாமையில் பூக்கொல்லை காளிமுத்து கொண்டார் நினைவாக ரிஷீஸ்வரர். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கானாடு காத்தான் சோலை ஆட்டோத்துறை திருமய கோட்டை பைரவர் சாமித்துறை. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக சிவகங்கை மதுரை மாவட்டம் அழகர் கோவில் அருகாமையில் சத்திரப்பட்டி ஊராட்சி மன்றத்தின் தலைவர் ஜெயபாலகிருஷ்ணன் முத்துகிருஷ்ண கொடார். ஓடுபிட ஓடுபிட ஓடுபிட. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, தேனி மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா, தஞ்சை மாவட்டமா? முதலாவதாக மதுரை மாவட்டம் அழகர் கோவில் அருகாமையில் உள்ள சத்திரப்பட்டி ஊராட்சி மன்றத்தின் தலைவர் ஜெயபாலகிருஷ்ணன்.
ஒன்றல்ல இரண்டல்ல 17 வண்டிகள். தமிழகத்தினுடைய துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு நடத்தப்படுகின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல 17 வண்டிகள். ஏத்தாமலக்காரு ஓட்டாளி கவனம், ஏத்தாமலக்காரு ஏத்தாமலக்காரு. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக மதுரை மாவட்ட சத்திரப்பட்டி ஊராட்சி மன்றத்தின் தலைவர் ஜெயபாலகிருஷ்ணன் சத்திரப்பட்டி முத்துகிருஷ்ண கோடார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கானாடு காத்தான் சோலை ஆண்டவத்துறை திரும்ப கோட்டை பைரவ சாமித்துறை. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்ட பூக்கல்லை காளிமுத்து கோடார் நினைவாக ரித்தேஸ்வரர். மூன்றாவது மாட்டு பின்னாடி பைக் முன்னாடி வா தம்பி. மூணாவது மாட்டு பின்னாடி வர பைக் முன்னாடி வா. ஒன்றல்ல இரண்டல்ல 17 வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, தேனி மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா? பைக் முன்னாடி வாங்க, பைக் முன்னாடி வா, பைக் முன்னாடி வா. வீடியோ பைக் அட்வான்ஸா வந்துரு. போட்டு போட்டு போட்டு. ஒன்றல்ல இரண்டல்ல 17 வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அழகர் கோவில் அருகாமையில் உள்ள சத்திரப்பட்டி ஊராட்சி மன்றத்தின் தலைவர் ஜெயபாலகிருஷ்ணன் முத்துகிருஷ்ண கோடாருடைய மாடு முதலாவதாக.
ஏ அப்படியே வச்சுட்டே போ, பின்னாடியே போ.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கானாடு காத்தான் சோலை ஆண்டவர் திரும்ப கோட்டை வைரவ சாமித்துறை. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்ட பூக்கல்லை காளிமுத்து கோடார் நினைவாக ரித்தேஸ்வரர்.
தேசிய கணங்கள் இருக்கிறார். குட்டி சந்தோஷ் கம்பம்
நான்காவது பரிசு பெறுவதற்கு கல்லலா, காரைக்குடியா, சத்திரப்பட்டியா, இளதாரியா, தெய்வாசலா, தானா வேலா, கடுமையான போராட்டம்.
குட்டி சந்தோஷம் நம்ம மேல விட்டுறாம. நிக்கிறேன் நிக்கிறேன் நிக்கிறேன். மாடு உள்ள ஏறிச்சு உள்ள ஏறிச்சு. நிக்கிறேன் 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 நிக்க நிக்க நிக்கிறேன்.
பஜ்ஜி. நேசி அந்த படிக்கும். பின்னாடி எத்தனை மாடல் ஒன்னியாரா?
ஆ ஒன்று போட்டோம் போட்டோம் போட்டோம்.
பாலானே கூச்சி ஓடிடும், நான் தான் மாட்டிடுவேன்.
வேலாம் குச்சி ஓடிடுவேன்.
ஏய் மாடு நேண்டு போயிருவேன். ஆமா ஏதாடா இவன் இப்ப தெளிவா பேசுறானே மகன்.
வா ஓட்டு ஓட்டு அப்பஜி.
வாய்ப்பு ஒரு மாதிரியா இருக்கு.
ஆ.
உங்ககிட்ட வைக்க போறா இல்லை எங்கிட்ட வைக்க போறா இல்லையே. ஐயோ ஐயோ ஏச்சிங்கண்ணே உயிரை விட்டுரும்.
நாலாவது வர, நாலாவது நாலாவது.
பின்னாடி ஒரு தலைப்பா கிட்ட நிப்பாட்டு போல. சும்மா தேவையில்லாத நிப்பாட்டு போல. அப்படி வேணாம், ஆசைப்பட்டா ரெண்டு மாடு வாங்கி ஓட்ட. தேவையில்லாம பொறுக்கி போய் உள்ள நீனே வந்து அப்புறம் எல்லாரும் வருவாங்க. பைக்கா எல்லாரும் முன்னாடி வா. அண்ணே உனக்கு சும்மா சொல்லிட்டு நிப்பாட்டிடுற. மொத்தம் 5 பரிசு இருக்கு.
ஆனந்தனே அடிக்காத, அடிக்காம அடிக்காம தண்ணி மட்டும் விடு, அடிக்காத.
ஒன்றல்ல இரண்டல்ல 17 வண்டியிலே 3 வண்டிகள் தனியாக. முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, தஞ்சை மாவட்டமா? தமிழகத்தினுடைய துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு நடத்தப்படுகின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல 17 வண்டிகள். முதல் பரிசை பெறுவதற்கு பைக் மேல ஸ்கூட்டி வாங்கினேன். ஒரு ஆள் வந்தா அப்படி எல்லாரும் உள்ள வரேன், தயவு செய்து வாங்கினேன். முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்ட சத்திரப்பட்டி ஊராட்சி மன்றத்தில் தலைவர் ஜெயபாலகிருஷ்ணன் முத்துகிருஷ்ண கோடாருடைய மாடு முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டகடி சத்த நந்தார். பைக் பின்னாடி வாங்க, பைக் பின்னாடி வாங்கப்ப. இரண்டாவது பரிசினை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கானாடு காத்தான் சோலை ஆண்டவர் துறை திருமேல் கோட்டை வைரவர் சாமிதுரை ஓட்டி வருகிறாரை கோட்டை ஊரி தாரார். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் மூக்கல்லை காளிமுத்து கோடார் நினைவாக ரித்தேஸ்வரர் ஓட்டி வருகின்ற 18ஆம் குடி என்பார். நான்காவது பரிசு பெறுவதற்கு கல்லலா, சத்திரப்பட்டியா, காரைக்குடியா, பனங்காடியா, கிளதாரியா, நெய்வாசலா, தானாவயலா, உடம்பம்பட்டியா, தேவப்பட்டியா, முன்னேந்திரப்பட்டியா, ஓட்டப்பிடாரமா, ஏரூரா, அடியப்பட்டியா, தேக்காட்டூரா, மேட்டூரா, துணையாடூரா? கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல 17 வண்டிகளிலே 3 வண்டிகள் தனியாக. முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அழகர் கோவில் அருகே அமையுள்ள சத்திரப்பட்டி ஊராட்சி மன்றத்தின் தலைவர் கோபாலகிருஷ்ணன் முத்துகிருஷ்ண கோனாருடைய மாடு முதலாவதாக. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கோட்டை வைரவ சாமிதுரை ஓட்டி வருகின்ற சாரதியாரார். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் பேராவூரணி அருகாமையில் பூக்கல்லை காடிமுத்து கோனார் நினைவாக ரித்தேஸ்வரர் ஓட்டி வருகின்ற சாரதி 18ஆம் குடி என்பார். பைக் வந்திருக்கு, பைக் பின்னாடி வாங்க, பைக் பின்னாடி வாங்கப்பா. மூணாவது பாட்டுக்கு வர பின்னாடி பைக்க சேகுத்தர சொல்லிட்டா நிப்பாட்டியா என்ன படியா சாவி புடுங்குறே போய்.
ஒன்றல்ல இரண்டல்ல 17 வண்டியார். 17 வண்டிகளிலே முதல் பரிசு பெறுவதற்கு ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்து நீனா நாராயண கடுமையான போராட்டம்.
நீ என்னத்த வேணாலும் சொல்லி நான் வந்துட்டே தான் இருப்பேன்.
தமிழகத்தினுடைய துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய 47வது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு நடத்தப்படுகின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல 17 வண்டிகளிலே 3 வண்டிகள் தனியாக. கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டினுடைய ஊராட்சி மன்றத்தின் தலைவர் ஜெயபாலகிருஷ்ணன் முத்துகிருஷ்ண குடாருடைய மாடு முதலாவதாக. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கானாடுகாத்தான் ஜோலை ஆண்டவர் துறை திருமயம் கோட்டை பைரவர் சாமிதுரை ஓட்டி வருகின்றதாரதி கோட்டையூரை சேர்ந்த ஆர்வார். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் மூக்கல்லை காளிமுத்து கோடார் நினைவாக நிதீஸ்வரன் ஓட்டி வருகிறதார 18ஆம் லெப்ட் என்ப. பைக் முன்னாடி வந்துரு, பைக் முன்னாடி வந்துரு. ஒன்றல்ல இரண்டல்ல 17 வண்டியிலே 3 வண்டிகள் தனியாக. 3 வர பைக் இரண்டாவது பாட்டுக்கார பின்னாடி பின்னாடி வா. ஒன்றல்ல இரண்டல்ல 17 வண்டியிலே 3 வண்டிகள் தனியாக. போட்டுவிட போட்டுவிட சுத்துறேன், பச்சை கொடி சுத்துறேன். கொடியில ஒரு ஆள் தான் பிடிக்கிறேன், கொடியில ஒரு ஆள் தான் பிடிக்கிறேன். தண்ணி வாங்கக்கூடாது, தண்ணி கொடுக்க கூடாது. கொடியில ஒரு ஆள் தான் பிடிக்கிறேன். பச்சை கொடி வந்துருச்சு, வருஷம் கட்டுங்க. ஒன்றல்ல இரண்டல்ல 17 வண்டியிலே 3 வண்டிகள் தனியாக. முதல் வரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்ட சத்திரப்பட்டி ஊராட்சி மன்றத்தின் தலைவர் ஜெயபாலகிருஷ்ணனுடைய மாடு முதலாவதாக. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கானாடுகாத்தான் சோலை ஆண்டவத்துறை திருமய கோட்டை பைரவர் சாமிதுரை. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் மூக்கல்லை காளிமுத்து கோடார் நினைவாக விஸ்வேஸ்வரா.
மெதுவா மெதுவா மெதுவா
மதுரை மாவட்டம் அழகர்கோவில் அருகாமையில் சத்திரப்பட்டி ஊராட்சி மன்றத்தின் தலைவர் ஜெயபாலகிருஷ்ணன் முத்துகிருஷ்ண கோடாருடைய மாடு முதலாவதாக.
மாடு முன்னாடி வருது.
ஓட்டி வருகின்றதாரை கொட்டகுடி சேர்ந்த நந்தார்.
மெதுவா மெதுவா மெதுவா.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்ட கானாடுகாத்தான் சோலை ஆண்டவத்துறை திருமய கோட்டை பைரவர் சாமிதுரை ஓட்டி வருகின்றதார் யாரா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் கொடியில ஒரு ஆள் தான், கொடியில ஒரு ஆள் தான், சாரதி துணை சாரதி அதெல்லாம் ஒரு ஆள் தான் உதவி செய்யலாம். தம்பி இரண்டாவது கூடாது யாரு ஓலை தளத்துல. ஒன்றல்ல இரண்டல்ல 17 வண்டியிலே 3 அடே தண்ணி தண்ணி கொடுக்க கூடாது, தண்ணி. முதலில் எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அழகர் கோவில் அருகாமையில் உள்ள சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் உதவி செய்யக்கூடாது நின்று.
அண்ணே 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 திருப்பிடுறேன் திருப்பிடுறேன் திருப்பிடுறேன். அண்ணே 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 நின்றுக்கணே. பிறண்டுருச்சு வண்டி பிறண்டுருச்சு. அண்ணே வாணே.
அத்தான் இங்க பறக்குறேன் கண்டாந்துட்டு. பொறுமையா திருப்பினா அவனேமா.
பொறுமையாக திருப்பிடலாம் போட்டுங்க. எவ்வளோ நேரம் ஸ்டாண்டை போட்டு வந்த அதானே.
இப்பதான் போட்டு.
ஏய் நேரம் விழுந்திருப்பான் யாரும் அது தவா
தவா தவா தவா தவா கல்லு. ஏய் ஓட்டாடே 5 பேருக்குடா. ஆறாவது வரலாம்.
எத்தனை நாளா ஓடியாங்க? வண்டி ஓட்டுறாங்க. அந்த காரை எனக்கு மரக்கடை
ஓட்டாளிட்டானே அவனே
யாருக்க ஆ தானே மாறிடுச்சா?
நாலாவது இல்ல அந்த அவங்க பேரான்ல எனக்கு.
வாங்கிட்டாங்களா?
இரண்டாவது பரிசினை பெறுவதற்கு தஞ்சை மாவட்ட திருப்பதி காளிமுத்து நினைவாக ரித்தேஸ்வரர். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கானாடுகாத்தான் தோரை ஆண்டவர் திருமய கோட்டை பைரவர் சாமிதுரை. இந்த கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகாமையில் குட்டியப்பட்டி கனகவல்லம்ம நினைவாக அவந்தி தயாநாச்சியார் ஓட்டி வருகிறார்.
ஏய் நோன்றா அடிக்காத, நோன்றா நோண்டிட்டேடா.
தேனி மாவட்ட புதுப்பட்டி சேர்ந்த ஆசை. போட்டுல கார் போட்டுல கார் போட்டுல கார் போட்டுல. ஏய் மூணாவது மாடு பெறுடைய பைக்கா, மூணாவது மாடு பெறுகிறா, மூணாவது மாடு பெறுகிறார் பைக் பெறுகிறா. ஒன்றல்ல இரண்டல்ல 17 வண்டிகளிலே 4 வண்டிகள் தனியாக. மூணாவது மாடு பின்னாடி வர பைக் எல்லாம் வந்துரு. நாலாவது மாடு கிட்ட வந்துருச்சு. 5 பரிசு இருக்கா. தமிழகத்தினுடைய துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய 47வது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு நடத்தப்படுகின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே 17 வண்டிகளிலே 4 வண்டிகள் தனியாக. முதல் பரிசை பெறுவது முதலில் கடி எடுத்த முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அழகர்கோவில் அருகாமையில் உள்ள சத்திரப்பட்டி ஊராட்சி மன்றத்தின் தலைவர் ஜெயபாலகிருஷ்ணன் முத்துகிருஷ்ண கோனாருடைய மாடு முதலாவதாக. இரண்டாவதாக தஞ்சை மாவட்டம் பேராவூரணி அருகாமையில் பூக்கல்லை காளிமுத்த கோனார் நினைவாக ரித்தேஸ்வரா ஓட்டி வருகின்றார். 18ஆம் லெப்ட் என்ப. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் கானாடு காட்டம் தோலை ஆண்டவரன் திருமய கோட்டை பைரவர் சாமிந்திரன். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக சிவகங்கை மாவட்டம் முன்னேற்றப்பட்டி கனகவல்லி அம்மா நினைவாக அவந்தி தேவ தயா நாச்சியார் ஓட்டி வருகிறார் புதுப்பட்டி ஆசை.
ஒன்றல்ல இரண்டல்ல 17 வண்டிகளிலே 4 வண்டிகள் தனியாக. முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, தேனி மாவட்டமா, தஞ்சை மாவட்டமா? முதலாவதாக மதுரை மாவட்ட சத்திரப்பட்டி ஊராட்சி மன்றத்தின் தலைவர் ஜெயபாலகிருஷ்ண முத்துகிருஷ்ண கோனாருடைய மாடு முதலாவதாக ஓட்டி வருகின்றதாரது கொட்டகுடி சேர்ந்த நந்தார். ஒரு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு. மூணாவது மாட்டுக்கு பின்னாடி வர்ற பைக்கு வந்துரு வந்துரு வந்துரு. மூணாவது மாட்டுக்கு பின்னாடி வர்ற பைக்க நாலாவது மாடு கிட்ட வந்துருச்சு. மாட்டு மாட்டை மரத்தையும் முடிக்க. ஒன்றல்ல இரண்டல்ல 17 வண்டிகளிலே 4 வண்டிகள் தனியாக. கார் போட்டு கார் போட்டு. சென்டர்ல கட்ட இருக்க, ஓட்டாளிய கவனம். சென்டர்ல கட்ட இருக்கு, சென்டர்ல கட்ட இருக்கு, சென்டர்ல கட்ட இருக்கு. யாரும் மாடு மாறாதியா. ஓட்டு போட்டு போட்டு கார் போட்டு. சென்டர்ல கட்ட, சென்டர்ல கட்ட, ஓட்டாளி யாரும் மாறாதியா. ரெண்டு கட்ட இருக்கா. ஒன்றல்ல இரண்டு. கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு. உள்வனையில காரு லாரி நிற்குது, உள்வனையில காரு லாரி தான் நிற்குது. ஒன்றல்ல இரண்டல்ல 17 வண்டிகளிலே 4 வண்டிகள் தனியாக. முதலாவதாக மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி ஊராட்சி மன்றத்தின் தலைவர் ஜெயபாலகிருஷ்ண முத்துகிருஷ்ண கோனாருடைய மாடு முதலாவதாக. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்ட பூக்கொல்லை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தேஸ்வரர். உள்வரை விட லாரி நிற்குது, கார் நிற்குது, லாரி காரு வரிசை இருக்குது. ஓட்டாளிய கவனம். சென்டர்ல கட்ட இருக்கு, சென்டர்ல கட்ட இருக்க. வந்து சென்டர்ல கட்ட இருக்கு. இந்த டைம் கட்ட இருக்கு, இந்த டைம் சென்டர்ல கட்ட இருக்க. ஒன்றல்ல இரண்டல்ல 17 வண்டிகளிலே 4 வண்டிகள் தனியாக. மூணாவது மாட்டுக்கு வர பின்னாடி வர பைக் நிப்பாட்டியாங்கப்பா. முதல் எடுத்த முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபாலகிருஷ்ணன்.
நாலு ரோடு தாண்டினோடனே ஓட்டு நல்லா இருக்கும். அதுக்குள்ளே போயிடுவோம், அப்புறமா போவோம், கரெக்டாக இருக்கும்.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம்.
சந்தோஷ் அஞ்சாவது ஆயிட்டானா?
அதான் அஞ்சாம் மாட்டை பார்த்துட்டு போயிடுவோம், அவ்வளோதான்.
அந்த மரமாடு தான் இருக்கு.
ஏய் ஏய் வண்டியில போய் அடிச்சிடாமனே, வண்டியில போய் அடிச்சிடாமனே.
ஆறாவது தான். ஆனால் இப்போ வரமா நாலு ரோடு தாண்டிட முடியாது.
அது தாண்டிடுவோம், நம்ம போய் கரெக்டாக இருக்கும். நம்ம மாடு மாடு பிடிக்க கரெக்டாக இருக்கும்.
ஐயா விழுக போகிறாங்க டூ வீலரில் விழுங்க.
அண்ணே மெதுவா மாடு மாறப்போ.
சந்தோஷம் ஆயிரும். டூ வீலர் நின்னுடாதே.
அண்ணே போட்டோம் போட்டோம் போவோம்.
5 வருஷம் வைக்கணும், நல்லா தான் இருக்கு. மான் நிறையா சேருது. புடிச்சுக்கணே புடிச்சுக்கணே. மோடு ஸ்பீடாக மீட்டர்னே சரியான ஸ்பீடில் போய்க்கிருக்கு. ஆமாங்க.
அது அப்படிதான் திரும்பி திரும்பி இருப்பாங்க.
திரு திரு.
ஏற்கனவே அது குடிச்சிட்டு இன்னும் கொடுத்தா மாதிரி இது.
அந்த முள்ளு இல்லைல்ல மோதி நிற்கிறது. ஆமாண்ணே.
தஞ்சை மாவட்ட பூக்களை காளிமுத்து
எயித்தாப்புல புல்லட்டு செத்தானா? ஐயா,
போயிடுறேன் போயிடுறேன்.
அதான் நின்று ஓரமா.
ஒன்றல்ல இரண்டல்ல 17 வண்டிகளிலே 3 வண்டிகள் தனியாக. முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, தஞ்சை மாவட்டமா? கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு எளியா முடிய போற நேரம். கார் பின்னாடி போட்டு கார் போட்டு கார் போட்டா வீடியோ பைக் அட்வான்ஸா வந்திருக்கா.
பைக்கில் பார்த்தா போகாது, அட்வான்ஸா போங்க.
ஓட்டான் சத்தம் போடுறாப்புல வந்திருக்கா. வந்து வீடியோ அட்வான்ஸா இருக்கா.
ஆறு பைக்கை பார்த்தா போகாது, அட்வான்ஸா போங்க.
முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் கானாடு காத்தான் சோலை ஆண்டவத்தின் திரும்பி கோட்டை பைரவ சாமிதுரை.
சொல்றேன் கேளுங்க.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி ஊராட்சி ஒன்றிய தலைவர் ஜெயபாலகிருஷ்ணா.
அந்த மாட்டுக்கு கொஞ்ச நாளைக்கு கொம்புல கட்டு போட்டிருந்தீங்க.
இது எப்போ நான் வாங்கி முதல்ல
மூன்றாவதாக தஞ்சை மாவட்ட பூக்கல்லை காளிமுத்து நினைவாக ரித்தேஸ்வரர்.
இன்னைக்கு தான் வாங்கி, எப்போ தான் வாங்கியிருக்கோம். வாங்கி ஒரு வாரம் தான் ஆகுது.
நாங்க பார்க்கும் போது நான்காவதாக சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகாமையில் குண்டேந்திரமட்டி கனகவல்லி அம்மாள் நினைவாக அவந்திருந்தவர் தயா நாச்சியா.
அதான் ஆனா கொம்புல கட்டு போட்டிருந்தீங்க.
போட்டி வருகின்றார் தேனி மாவட்டம் புதுப்பட்டி சேர்ந்த ஆஸ்தர். ஒன்றல்ல இரண்டல்ல 17 வண்டிகளிலே 4 வண்டிகள் தனியாக. முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் கானாடு காத்தான் சோலை ஆண்டவத்திர திருமே கோட்டை பைரவ சாமிதுரை. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபாலகிருஷ்ண முத்துகிருஷ்ண கோனாருடைய மாடு இரண்டாவதாக.
அதே மொதல் மாடு மூணாம் படம் கட்டு போட்டு வந்துடும்.
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்ட பேராவூரணி அருகாமையில் பூக்கல்லை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தேஸ்வரர். வீடியோ பைக் அட்வான்ஸ் ஆகுந்திருக்கா. வீடியோ பைக் அட்வான்ஸ் ஆகுந்திருக்கா. எதுவே முடிய போற நேரம் வீடியோ பைக் அட்வான்ஸ் ஆகுங்க. ஒன்றல்ல இரண்டல்ல 17 வண்டிகளிலே 3 வண்டிகள் சரியாக. முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, தஞ்சை மாவட்டமா?
ஆசை வேணாம். ஆனா கொஞ்சம் சேட்டையா இருக்கும் போல. சேட்டை.
தமிழகத்தினுடைய துணை முதல்வர் உதயநிதி வெள்ளை டிஷர்ட் பேக்கு போல அட்வான்ஸ் வந்துரு. முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் கானாடு காத்தான் சோலை ஆண்டவத்தின திருமைய கோட்டை பைரவ சாமிதுரை. வெள்ளை டிஷர்ட் வந்திருக்கா. வீடியோ பின்னாடி வந்துரு, வீடியோ பின்னாடி வந்துரு. முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் கானாடு காத்தான் சோலை ஆண்டவத்தின திருமைய கோட்டை பைரவ காவல்துறை ஓட்டி வருகின்றதாரது கோட்டையூரை சேர்ந்த இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அழகர் கோவில் அருகாமையில் உள்ள சத்திரப்பட்டி ஊராட்சி மன்றத்தின் தலைவர் ஜெயபாலகிருஷ்ண முத்துகிருஷ்ண கோனாருடைய மாடு இரண்டாவதாக.
போடு வந்துருச்சு போவா. ஆ போடு.
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் முன்னாடி வந்திருக்கு தம்பி, போயாம சொல்ல முடியாது.
என்ன ஒரு எஸ்ஐ இருப்பாப்லையே, மாறிட்டாப்லையா?
ஒரு ஒரு ஆளுக்கு பள்ளிக்கூடம் பைக் நடுவா நீங்கள் மாடு அவங்க இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் கானாடு காத்தான் சோலை ஆண்டவதுறை திரும்பி கோட்டை மைனவ சாமிதுரை.
இருக்கிறவங்க பூரா விரட்டி விரட்டி, வீடியோக்காரன் பூரா விரட்டி விரட்டி அடிச்சுட்டு இருப்பாப்லையே, மாறிட்டாப்லையோ?
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி ஊராட்சி மன்றத்தின் தலைவர் ஜெயபாலகிருஷ்ணன் முத்துகிருஷ்ண குடாருடைய மாடு இரண்டாவதாக. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்ட பூக்கல்லை காளிமுத்து கொடார் நிவாக ரித்தேஸ்வரர். 17 வண்டிகளிலே 3 வண்டிகள் தனியாக. முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கானாடு காத்தான் சோலை ஆண்டவதுறை திருமையூர் கோட்டை பைரவ சாமி. கார் ஓரம் பாட்டு, கார் ஓரம் பாட்டு. ரெண்டாவது நாள் மறைச்சு கூடாது, ரெண்டாவது நாள் மறைச்சு கூடாது. போட்டு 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 பாட்டு யார நடத்த முடிந்த சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதல் பரிசு தட்டி சென்ற மாடு. நடந்து முடிந்த சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதல் பரிசு தட்டி சென்ற மாடு சிவகங்கை மாவட்டம் கானாடு காத்தான் சோலை ஆண்டவதுறை. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகாமையில் உள்ள குண்டேந்தர்பட்டி கனகவல்லி அம்மாள் நினைவாக அவந்தி தேவ தயாநாச்சியார் ஓட்டி வருகிறார் புதுப்பட்டி ஆசார். நீண்ட நாள் இடைவெளிக்கு பிறகு நான்காவதாக சிவகங்கை மாவட்டம் குண்டேந்தர்பட்டி கனகவல்லி அம்மாள் நினைவாக அவந்தி தேவ தயாநாச்சியார் ஓட்டி வருகிறார் புதுப்பட்டி ஆசை. நான்காவது பரிசு தட்டி சென்ற மாடு வந்து பஸ் நிக்கிற கண்ணப்பா பஸ்னே நிப்பாட்டு நிப்பாட்டு 10 நிமிஷம் நிப்பாட்டு மாடு வந்துருச்சு. நடந்து முடிந்த சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதல் பரிசு தட்டி சென்ற மாடு.
அண்ணே கண்ணப்பா, அண்ணே அவசரப்படுத்த அஞ்சாவது மாடு அவுத்த உடனே நீங்க போயிடலாம். அண்ணே ரிவேஸ் போக இப்போ ஓரம் கட்டி போயிடுங்க. ஓரம் கட்டி நல்லா ஓரம் அடிக்கிறேன். அண்ணே கண்ணப்பா பஸ் அப்படியே நிப்பாட்டு, ஓரம் கட்டிக்கிறேன். இந்த அஞ்சாவது மாடு வந்தோடனே நீங்க பாட்டுக்கு லெஃப்ட் ஓரம் கட்டி மேலே போயிட்டே இருந்தேன். ரிவேஸ் வரவே நம்ம அஞ்சாவது யாரும் இருப்பா? யாருப்பா? தூத்துக்குடி மாவட்டமா? நெய்வாசலா? இல்லை இல்லை, புதுக்கோட்டை மாவட்டம். இது ஒரு மரமா மறைங்காரி. அப்ப இந்த மறைங்காரிங்க சுண்ணாம்பூர். ரைட். ஐந்தாவது பரிசு தட்டிச்ச மாடு மதுரை மாவட்டம் சுண்ணாம்பூர். நேரம் போலாமா? சுண்ணாம்பூரை சேர்ந்த ராமு ஆண்டிசாமி, காரைக்குடியை சேர்ந்த பூத்து, காரைக்குடியை சேர்ந்த 1ஆம் தேதி.